பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது பீன்ஸ் பொரியல். இந்த மாதிரி செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vishesham vlog சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பீன்ஸ் நல்லா எல்லசா கொஞ்சம் இந்த மாதிரி கிடச்சிருக்கு. நல்லா காம்பை வந்து எடுத்துடலாம். இந்த முனையும் இந்த முனையும் கட் பண்ணி எடுத்துருவோம் க்ளீனாக. சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு பொடியாக நறுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து. இந்த அளவுக்கு கொஞ்சம் பொடியாக இருந்தால் நல்லாயிருக்கும் பொரியலுக்கு. அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டுடுவோம். கடுகு பொரிஞ்சிட்டுது. இப்போ பொடியாக நறுக்கி ஒரு வெங்காயம் போட்டுருவோம்.
ஒரு 2 பல் பூண்டு எடுத்து பொடியாக நறுக்கி போட்டுடலாம். அதையும் நல்லா அப்படியே வதக்கிடுவோம். கருவேப்பிலை ஒன்று போட்டுக்கலாம், கிள்ளி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின பீன்ஸை இந்த எண்ணெயிலே அப்படியே போட்டுடுவோம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம் எண்ணெயில் வேகிற வச்சா. அப்படியே மூடி போட்டு சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். வாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அடுப்பை பாத்தி சிம்மில் வச்சு கரெக்டாக வெந்துடுது பாருங்கள். தண்ணி எதுவும் போட வேண்டாம், இல்லை பீன்ஸில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி மேலே போட்டு துருவின தேங்காய் கொஞ்சம் அப்படியே மேலே போட்டுடுவோம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் எடுத்து அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சூப்பராக நல்லா வாசனையோடு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுது.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பவுலில் மாற்றிடுவோம்.